எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை-06-2024 கிழமை சனிக்கிழமை, ஆனி மாதம் 22ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி பிரதமை, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று கெருட தரிசனம் நன்று. இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். இன்று இஷ்டிக்காலம் மற்றும் சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் திறமை, கடகம் உதவி, சிம்மம் சுபம், கன்னி வாழ்வு, துலாம் கவனம், விருச்சிகம் நலம், தனுசு பயம், மகரம் லாபம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். மருத்துவக் குறிப்பு: கொய்யா வேரினை கஷாயம் வைத்து மூலத்தைக் கழுவி வர வெளி மூலம் தீரும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நாணயம் மிக்க மனிதன் கடவுளின் மகிமை பொருந்திய படைப்பாவான்.